ஐ விட்னஸை கையும் களவுமாக பிடித்த Annamalai வெளியிட்ட யாருமே நம்பவே முடியாத அதிர்ச்சி தரும் பதை பதைக்கும் வீடியோ காட்சிகள். இதனால வசமா சிக்க போகும் முதல்வரான மு க Stalin அவர் வரைக்கும் வசமா சிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. அதாவது கடந்த இரண்டு மூன்று தினத்துக்கு முன்னாடி சிவகங்கையில காவல் நிலையத்துக்கு உள்ள வச்சு அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு மதிக்கத்தக்க இளைஞர் இவு இறக்கம் பாவம் கொஞ்சம் கூட பார்க்காம அடி அடி அடின்னு அடிச்சு போலீசார்கள் கிடையாது ரவுடிகள் அடிச்சு அந்த நபரை ஒரேடியா இந்த உலகத்துல இல்லாம ஆக்கிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் வெறும் சோசியல் மீடியாவில் மட்டும்தான் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா டிவி, பேப்பர், செய்தி ஊடகங்கள் யாருமே இந்த விஷயத்தை பெருசா பேசுறதுக்கு முன் வரல. ஆனா விடாத நம்ம Annamalai அவர்கள் தற்போது இந்த விஷயத்தை யாரு செஞ்சிருக்காங்க, அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஐ விட்னஸ் அப்படின்னு சொல்லலாம், முக்கியமான சாட்சி, பக்கவான ஆதாரம் வீடியோவை தற்போது Annamalai அவர்கள் இந்த வழக்குல ஐ விட்னஸாக கூறப்படுற அந்த முக்கியமான வீடியோவை தற்போது அதிகாரப்பூர்வமா அவருடைய சோசியல் மீடியா பேஜ்ல Annamalai அவர் வெளியிட்டிருக்காரு. ஸோ அந்த வீடியோவை ஒரு நொடி நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர் மட்டும் கிடையாது, அவர் கூட இருந்த மொத்தம் ஐந்து வேலையாட்கள் எல்லாரையுமே அந்த போலீஸ் அலுவலகம் பின்னாடி வச்சு போலீஸ் அடிக்கல ரவுடி ஆட்கள் அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை தான் தற்போது ஆதாரப்பூர்வமாக Annamalai அவர்கள் பகிர்ந்திருக்காரு. அந்த இடத்துல எந்த ரவுடிகள் அந்த நபர்களை அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற அவங்களுடைய முகம் தெள்ள தெளிவாக தெரியுது. இது எல்லாத்தை விட மிக முக்கியமா போலீஸ் அலுவலகத்துக்கு பின்னாடி எப்படி ரவுடிகள் இப்படி ஐந்து நபர்களை போட்டு அடிக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியையும் Annamalai சேர்த்து எழுப்பியிருக்காரு. ஏன்னா தமிழக காவல்துறை அமைச்சராக இருக்கிறதே முதல்வர் மு க Stalin அவர்தான். அவர் கீழே கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் இந்த காவல் நிலையமும் வருது. அது மட்டும் இல்லாம ஒரு காவல் நிலையத்துக்கு உள்ள ரவுடிகள் அவங்க புகுந்து சம்பந்தப்பட்ட இந்த ஐந்து நபர்களையுமே முக்கியமா அஜித்குமார் அப்படிங்கிறவரை அடிச்ச இந்த உலகத்தை விட்டு அவரை ஒட்டுமொத்தமா உலக விட்டே அனுப்பியிருக்காங்க. இதற்கான பக்காவான ஆதாரத்தோட, அதாவது எந்த திமுகவினர்கள் போட்டு இப்படி அந்த நபர்களை அடிச்சாங்க அப்படிங்கிற பக்காவான ஆதாரத்தோட இப்ப Annamalai அவர் இந்த வீடியோவை வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்து ஒட்டுமொத்த திமுகவினர்கள் எல்லாருமே நடுநடுங்கி போயிருக்காங்க. சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாருமே தற்போது பீதியில ஆழ்ந்திருக்காங்க. இதனால முதல்வரான மு க Stalin அவருக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. ஏன்னா சம்பந்தப்பட்ட அந்த காவல் நிலையம் மேலையும் நடவடிக்கை எடுக்கணும், அதே போல சம்பந்தப்பட்ட திமுகவினர்கள் அவங்க மேலையும் நடவடிக்கை எடுக்கணும். இதனால தற்போது முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் இந்த விஷயத்துல சிக்கி அடுத்து என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம தற்போது Annamalai அவர்கள் வெளியிட்ட இந்த மிக முக்கியமான வீடியோ, ஐ விட்னஸ் வீடியோ ஆதாரத்தால முதல்வர் அவர் மிகப்பெரிய சிக்கல்ல சிக்க இருக்காரு.